சாரதா காவேரி கிட்ட, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, ஏண்டி அந்த பையனை விட மாட்டேன்ற, உங்களுக்குள்ள வேற ஏதாவது இருக்கா, என்ன அசிங்கமாக எதுவும் கேட்க வச்சிடாதன்னு சொல்ல, காவேரியும் நீ நினைக்கிறது கரெக்டு தாம்மா, எங்களுக்குள்ள ஒன்று இருக்குது. ஏன்னா நான் விஜய் கூட மனசார மனைவியாக வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் இப்போது அவரோட குழந்தையையும் என்னோட வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்ல, உடனே பாட்டியும் என்னடி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல நீ உன் அம்மாக்காவுக்கு இப்படி பொய் சொல்கிறத நிறுத்தடின்னு சொல்ல, கங்காவும் ஆமா காவேரி, நீ இப்படியெல்லாம் விஜய் கூட சேரணுன்றதுக்காக எங்ககிட்ட பொய் சொல்லாத, ஏன்னா இதை கேட்கும்போதே என் மனசெல்லாம் பதறது தெரியுமான்னு சொல்ல, சாரதாவும் உங்க எல்லாருக்கும் இவ இவ்வளோ உறுதியாக சொல்கிறத பார்த்தா பொய் சொல்கிற மாதிரியா தெரியுது, உண்மையை தான் இவ சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னோட குடும்ப மானத்தையே இவ சந்தி சிரிக்க வச்சுட்டா, இதுக்கு மேலேயும் நான் இவளை என்ன பண்ணட்டும்னு சொல்லிட்டு கோவத்தில் மறுபடியுமே காவேரியை தாறுமாற அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த குமரனும் உடனடியாக சாரதாவை தடுத்து நிறுத்த, பாட்டியும் ஏண்டி நீயே சொல்ற இவ கண்டிப்பா கர்ப்பமாக தான் இருக்கான்னு, ஆனால் அப்புறமாவும் எதுக்காகடி இப்படி அடிக்கிற, என்ன இருந்தாலும் இவ ஊன் பொண்ணுடி, வேற வழி இல்லாம இந்த மாதிரி நடந்திருக்குமே தவிர கண்டிப்பா அவ மனசறிஞ்சு இதை பண்ணியிருக்க மாட்டாடின்னு சொல்ல, ஆனா காவேரியும் இல்லை, நான் மனசார தான் இந்த மாதிரி ஆனேன், ஏன்னா நான் மனசார என்னோட விஜயை காதலிச்சேன், அவர் கூட தான் என்னோட வாழ்க்கை முழுக்க வாழணும்னு ஆசைப்பட்டேன், இப்பயும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி நீங்கள் யோசிக்கிற மாதிரி நான் வேற தப்பான விஷயத்தை எதையுமே பண்ணலை, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சரியான விஷயம்தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாரதா இதுக்கு மேலேயும் இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இருந்தா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும், அப்புறம் நான் சீக்கிரமா போய் சேர்ந்துருவேன்னு சொல்ல, கங்கா உடனே அம்மா இப்போதானம்மா இவ கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருமா, இப்போ மட்டும் இவளை வீட்டை விட்டு அனுப்புனா இவ எங்கம்மா போவா, விஜயோட வீட்லையும் இவளுக்கு சப்போர்ட் இல்லைம்மா, அதனால இவ வேற எங்கம்மா போவா, ரோட்லியா இருக்க முடியும்னு சொல்ல, பாட்டியும் ஆமாண்டி கொஞ்சம் அமைதியா இரு, முதல்ல அந்த தம்பி வரட்டும், நம்ம எல்லாரும் கலந்து உட்காந்து பேசுவோம், இங்க பாருடி இந்த விஷயம் தாத்தா பாட்டிக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை யாருக்குமே தெரியாது. சரி அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இவளை ஏத்துக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல சாரதாவும் இது உங்களுக்கே அசிங்கமா இல்லையா, இவ்வளோ நேரமா நம்மளை அவ்வளோ கேவலப்படுத்திட்டு போனவங்க கிட்ட இப்போ இவ கர்ப்பமா இருக்கா, அதனால தயவு செஞ்சு விஜயை விட்டு இவளை பிரிச்சிடாதீங்கன்னு கெஞ்சி சொல்றீங்களா? அப்படியே நம்ம சொன்னாலும் அவங்க காவேரியையும் சரி நம்ம குடும்பத்தையும் சரி இன்னுமே கேவலப்படுத்துவாங்க. சரி அவங்கள விடுங்க, இந்த ஊர் உலகம் இவளை பத்தி என்ன பேசும், பணத்துக்காக கல்யாணம் பண்ணவான்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தினதை விட இதுக்கப்புறமா தான் இன்னுமே கேவலப்படுத்துவாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கையை இவ இதுக்கப்புறமா வாழ போறான்னா கண்டிப்பா அவ என் கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, பாட்டியும் இப்போ அவளை என்னதான் பண்ண சொல்ற, நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், ஒன்று அவளோட கர்ப்பத்தை கலைச்சிட்டு என் பொண்ணா இந்த வீட்டில் அடங்கி உடங்கி இருக்கணும், அப்படி இல்லையா அவளுக்கு அந்த குழந்தை தான் முக்கியம், விஜய் தான் முக்கியம்னா இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும், அப்புறம் என்னோட கண்ணு முன்னாடியே முழிக்கக்கூடாதுன்னு சொல்ல, உடனே கங்காவும், அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, புரிஞ்சுதா பேசிக்கிட்டு இருக்கியா, நீ என்ன பேசுனதை கொஞ்சம் யோசிச்சு பேசு. ஆனால் கோவமா காவேரி, அம்மா நீ சொல்கிறது எதையுமே என்னால் பண்ண முடியாது, உனக்கு என்ன, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அவ்வளோதானே, இருக்க மாட்டேன், நான் இப்போவே கிளம்பி போகிறேன்னு வேக வேகமாக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட துணிமணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியவே கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் ஒரு பக்கம் ஷாக்கில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாததுனால கொஞ்சம் பதறி போய் நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் சாரதாவும் இவ்வளோ நேரம் காவேரி முன்னாடி கோவமாக பேசிட்டு இருந்தாலும் காவேரி வெளியே கிளம்பி போனதுக்கப்புறமா மனசு உடஞ்சி கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும் பாட்டியும், ஏண்டி அவ இருக்கும்போது இந்த அழுக வந்திருந்தா நீ அந்த மாதிரியான தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசியிருப்பியா, தேவையில்லாமல் எப்படியெல்லாம் பேசி நீ இவ்வளோ மோசமானவளா அவ முன்னாடி தெரியணுமா என்னன்னு கேட்க, சாரதாவும் எனக்கு என்ன இப்படியெல்லாம் பேசணும்னு ஆசையா என்ன, அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை தான் பண்ணி ஆகணும்னு எனக்கு ஏதோ தோணுச்சு, அதனால படபடன்னு ஏதேதோ பேசிட்டேன். அதே மாதிரி அவள் வீட்டை விட்டு போகணும்னு கூட நான் மனசார சொல்லவே இல்லை. கோவத்தில் வந்த வார்த்தையால் இப்படியெல்லாம் அவளை கஷ்டப்படுத்திட்டோமேன்ற குற்ற உணர்ச்சி இப்போ கூட எனக்கு இருக்குது. ஆனால் அவள் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவளோட குழந்தை தான் முக்கியம், விஜய் தான் முக்கியம்னு உடனடியாக இந்த வீட்டை விட்டு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மனசுடைஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. கங்காவுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை காவேரிக்கு வரும்னு நினச்சி பார்க்காததுனால கஷ்டத்தில் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமாக வீட்டை விட்டு வெளியே போன காவேரியும் வேற எங்கே போக்குறதுனே தெரியாமல் கோவிலில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வந்த மாமியும், என்னடி பெட்டி படிக்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க, விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அது வந்து அப்படின்னு காவேரி தயங்க ஆரம்பிக்க, எனக்கு எல்லாம் தெரியும்டி, நீ உங்கள் அம்மா கிட்ட பேசினது, அப்புறம் அந்த பாட்டி வந்து உங்ககிட்ட சத்தம் போட்டதுன்னு எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் தெரியுமா, எனக்கே அவ்வளோ ஷாக்காக இருந்துச்சு. உன்னோட குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிட்டாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நான் அப்போவே உள்ளே வந்து பேசலாம் தான் நினச்சேன். ஆனால் என்ன, இது உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கேன்றதுக்காக தான் உள்ளே வராமல் இருந்தேன். ஆனால் இப்போ நீ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு எங்கே போகிறதுன்னே தெரியாமல் இங்கே உட்காந்துருக்கன்றதை பார்த்ததுக்கப்புறமாவும் என்னால் அமைதியாக இருக்க முடியலடி. முதல்ல நீ விஜய்க்கு கால் பண்ணியா இல்லை? இல்லை, இன்னும் கால் பண்ணலை. என்னோடய ஃபோனை அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அதை நான் திருப்பி வாங்கிட்டு வர மறந்துட்டேன். சரி இந்தா இந்த ஃபோனை வாங்கி முதல்ல விஜய்க்கு கால் பண்ணி வர சொல்லு. ரொம்பவே thanks மாமின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க விஜய்க்கு கால் பண்ண, ஆனால் விஜயோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. உடனே காவேரியும் மறுபடியும் மறுபடியுமே விஜய்க்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருக்க மாதிரி காட்டுது. அதனால காவேரி கொஞ்ச நேரத்துலயே நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு மனசு விட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாமியும், என்னடி என்னாச்சு, விஜய் ஃபோனை எடுக்க மாட்டேன்றானா என்ன? இல்லை மாமி, அவங்களோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, ஏதாவது பவர் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்னு அப்போ கூட விஜயை விட்டு தராமல் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் மாமிக்கோ வேற ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா பாட்டி வந்து பேசிட்டு போனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்களுக்குமே விஜய் உண்மையாகவே காவேரியை விட்டு விலகலான்னு தான் முடிவெடுத்திருக்காங்கன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவங்க காவேரி கிட்ட, சரி எவ்வளோ நேரம் தான் நீ இங்கே இருக்க போகிற, வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு அவங்க அவங்களோட வீட்டுக்கு கூப்பிட, இல்லை மாமி நான் எங்கேயும் வரல, அங்கே வந்தால் கண்டிப்பாக என்னோட அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கும், நான் இதுக்கப்புறமாவும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, நான் இப்படியே எங்கேயாவது போயிடுறேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்கேன். மாமியும் நிறைய தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வர்ற மாதிரியே தெரியல. சரி நீ இங்கே இரு, உனக்கு சாப்பிட்றதுக்கு நான் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாமி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு காவேரிக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிளம்பி போக, அப்போ குமரனும் நிவின் கிட்ட இந்த மாதிரி காவேரி எங்கே போனானே தெரியலன்னு பேசிக்கிட்டதுக்கு கேட்டுட்டு மாமி உடனே, காவேரி இங்கே தான் கோவிலில் இருக்கா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, அவ தான் கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லியிருக்கால, அப்புறமாவும் எதுக்காக அவளை வீட்டை விட்டு வெளியே போக விட்டீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, அங்கே கோவிலில் உட்காந்து அவள் குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி சொல்ல, இதை கேட்டுட்டு உடனடியாக குமரனும் நிவினை கோவிலுக்கு வர சொல்லிட்டு அவங்களுமே காவேரியை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போக, ஆனால் அங்கே போன மாமியும் நீங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே அப்புறமா பேசுங்க, முதல்ல இவ சாப்பிடட்டும் எதையாவது, ஏன்னா இவ மாசமா இருக்கான்றது எனக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு காவேரியை சாப்பிட வைக்க, காவேரியும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னாலும் மாமி சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்களோட குழந்தைக்காக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கொஞ்ச நேரத்துலயே நிவினுமே அங்கே வந்து நடந்தது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, நீ ஏன் காவேரி இப்பவே இந்த உண்மையை சொன்ன, சரியான நேரத்துல சொல்லியிருக்கலாமான்னு கேட்க, குமரனும் அப்பனா உனக்கும் இந்த உண்மை தெரியுமான்னு சொல்ல, உடனே காவேரி முதல்ல நான் நிவின் கிட்ட தான் இதை சொன்னேன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு குமரனும் அதிர்ச்சியில ஆடி போய் நின்றுகிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமாவும் என்னால உங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர வேண்டான்றதுக்காக நானே ஒதுக்கிக்கலான்னு முடிவெடுத்துட்டேன், நான் வேற எங்கேயாவது போய்க்கிறேன், தயவு செஞ்சு இதுக்கப்புறமா நீங்க என்னை பத்தி கவலைப்படாதீங்கன்னு காவேரி சொல்லிட்டு அங்க இருந்து அவங்களோட சூட்கேஸ் எடுத்துட்டு நகர ஆரம்பிக்க, உடனே நிவினும் இங்க பாரு காவேரி, நீ முதல்ல என்னோட வீட்டுக்கு வா, நம்ம அங்க போய் எதுனாலும் பேசிக்கலாம். இல்ல நிவின், என்னால கண்டிப்பா இதுக்கப்புறமா உங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க முடியாது, அது எனக்கே சலிச்சு போயிடுச்சு, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க. இப்போ நீ எங்க தான் போக போற? விஜய் முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணாங்களா இல்லையா? இல்ல அவரோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எனக்கு என்னமோ நினைச்சு நினைச்சு பார்த்தா விஜயும் இதுக்கு பின்னாடி தான் இருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா அப்படி மட்டும் இல்லாமல் இருந்தா எனக்கு கால் பண்ணி என்கிட்ட ஏதாவது பேச ட்ரை பண்ணியிருக்கலாம். ஒருவேளை என்னோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலும் என்னை நேரடியாவது பார்க்க வந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தானே பண்ணாங்க. ஆனால் இப்போது இவ்வளோ கோபத்தில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் இதுக்கப்புறமா வேற எதை பற்றியுமே யோசிக்காம என் குழந்தைய பற்றி மட்டும்தான் யோசிக்க விருப்பப்படுறேன்னு அவங்க அங்கேருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு குமரனும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கா. நிவின் உடனே முதல்ல நீ வா, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு காவேரியை கட்டாயப்படுத்தி அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. காவேரியும் என்ன சொல்றதுனே தெரியாம நிவினோட கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போக, ஆனால் எப்படி காவேரி சூட்கேஸோட நிவின் கூட வர்றதை பார்த்த யமுனாவும் எப்படி ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேரையுமே கேவலமாக யோசிச்சாங்களோ அதே மாதிரி தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா மூலியமா நேத்தே அவங்களுக்கு காவேரி விஜய்க்கு டிவோர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போடணும்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க இப்போ காவேரி நிவின் கூட வந்திருக்கிறத பார்த்துட்டு அப்பனா உண்மையாவே காவேரி விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இங்க வந்துட்டா போலன்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுக்கிட்டு உடனடியா அவங்கள வாசலையே நிறுத்த வச்சுட்டு கதறி அழுதுகிட்டே, நான் நினைச்சது இப்ப நடந்துருச்சு இல்ல, ஒரு வழியா நிவின் உங்களோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு காவேரியை நீங்க கையோட கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா என்னோட நிலைமை என்னதான் ஆக போகுதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு திடீர்னு பக்கத்துல சும்மா நின்றுட்டு இருந்த காவேரியோட கணத்துல பலார்னு ஒரு அறையை விட்டு, நீலா நல்லா இருப்பியாடி, என்னோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியடி, அப்பனா நீ எப்படியாவது நிவின் கூட சேரணுன்றதுக்காக தான் என்ன அவ்வளோ கஷ்டப்படுத்தி இவன் கூட கல்யாணம் பண்ணி வச்சியாடி, இப்போ தேவையான நேரத்துல வந்து சேர்ந்துக்கலான்றதுக்காக தானடி நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு காவேரியை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேச, ஆனால் ஏற்கனவே மன உளைச்சல் இருந்த காவேரியும் யமுனாவோட இந்த வார்த்தையை கேட்டுட்டு இன்னுமே மனசுடைஞ்சு போய் அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் நான் எதுக்காக இந்த தேவையில்லாத வார்த்தைக்காக உடஞ்சி போய் அழணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, உன்ன மாதிரி அசிங்கமானவளை எதுக்குடா நிவின் கூட கல்யாணம் பண்ணி வச்சேன்னு இப்போ நான் வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு, நிவின் இதுக்கு மேலேயும் என்னால் இங்கே இருக்க முடியாது, இவளோட முகத்துல முழிக்க கூட நான் விருப்பப்படலன்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டியை தூக்கிட்டு அவங்க அங்கேருந்து வெறு வெறுன்னு கிளம்பி போக, உடனே யமுனாவும் என்ன மறுபடியும் உன்னோட ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டியா, இப்போ என்ன நிவின் உன்னோட பின்னாடியே வரணும்னு ஆசைப்படுறியான்னு மறுபடியுமே நிவினையுமே அசிங்கப்படுத்த, நிவின் உடனே யமுனாவோட கணத்துல பலார்னு ஒரு அறையை விட்டுட்டு, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுடி, வீட்டை விட்டு வெளியே போ, உன் கூட எனக்கு சேர்ந்து வாழ முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க யமுனாவோட சூட்கேஸை எடுத்துட்டு வர, உடனே யமுனாவும், ஓ இப்போ உங்களோட ரூட் கிளியர் ஆகணுன்றதுக்காக என்னையுமே வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறீங்களா, நான் போனதுக்கு அப்புறமா காவேரி இங்கே வந்து உங்க கூட சேர்ந்து வாழ்வா, அதுதானே, உங்களுக்குலாம் இது அசிங்கமாவே இல்லை, சி உங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போதே அருவெருப்பா இருக்குன்னு சொல்ல, உடனே காவேரியும், நிவின் உங்களோட பிரச்சனையை நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க, நடுவில் என்ன கொண்டு வராதீங்க, என்னோட வாழ்க்கையை நான் எப்படி அமைச்சுக்கிறேனோ அப்படி அமைச்சுக்கிறேன், என்னோட வாழ்க்கைக்குள்ள யாரும் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு நிவினையுமே கொஞ்சம் கோபத்தில் திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் காவேரியும் உண்மையாதான் இப்படி கோபப்பட்டு கிளம்பி போறாங்கன்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே முடியாத முட்டாள் யமுனா இன்னுமே காவேரியை கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல பொறுக்க முடியாத நிவினும், காவேரி கர்ப்பமாயிருக்காடி, அவ கண்டிப்பா விஜய் கூட தான் சேர்ந்து வாழ்வா, ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், கண்டிப்பா இதுக்கப்புறமா என்னால ஒரு நிமிஷம் இல்லை ஒரு செகண்ட் கூட உன்னை என்னோட மனைவியா நினைச்சு கூட பார்க்க முடியாது, ஏன் உன்னை பக்கத்துல கூட வச்சுக்க முடியாது, அதனால இப்பவே நீ கிளம்பி போன்னு சொல்லிட்டு ஒரேடியா அவங்களோட பெட்டி படுக்கையை தூக்கி வாசலை விட்டு எறிஞ்சு, நீ இங்க வந்த உன்னை கொலையே பண்ணிடுவேன், ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுட்டு யமுனாவும் அதிர்ச்சியில ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம எவ்வளவோ நிவின் கிட்ட பேசி கதவை திறக்க சொல்றாங்க. ஆனா நிவினும் திறக்கிற மாதிரியே தெரியல. அதனால என்ன பண்றதுன்னே தெரியாம யமுனாவும் அவங்களோட சூட்கேஸ் எடுத்துட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு சாரதாவுக்கு இன்னுமே பக்குன்னு இருக்கு. ஆனா கங்காவும் என்ன தாண்டி ஆச்சுன்னு கேட்க உடனே யமுனாவும் அழுதுகிட்டே நடந்த விஷயத்த சொல்றாங்க.
கங்கா இதை கேட்டுட்டு உனக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னும் வேணும்டி, உன்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுல எனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இல்லடி, ஏன்னா உன்னோட கீழ்த்தனமான எண்ணத்துக்காக தான் நீ இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு இன்னுமே யமுனாவை அசிங்கப்படுத்த. ஆனால் இப்போ தான் இந்த முட்டாள் யமுனாவுக்கு தான் எந்த அளவுக்கு கேவலமான விஷயங்களை பண்ணியிருக்கோன்றது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. ஸோ கைஸ், இப்போ காவேரி அடுத்து என்னதான் பண்ண போகிறாங்க? நிவினோட வீட்லேயும் இருக்க முடியாத அளவுக்கு யமுனா அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன் இதுக்கப்புறமா அவங்களால கொடைக்கானலுக்கு கூட போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா அங்கே பசுபதியோட தொல்லை இருக்குது. ஸோ அடுத்து காவேரி எங்கே தான் போக போகிறாங்க? ஒருவேளை அவங்க விஜயை விட்டுட்டு கண் காணாத இடத்துக்கு போயிடலான்ற ஒரு மோசமான முடிவெடுத்து எங்கேயாவது காணாமல் போக வாய்ப்பு இருக்கா? ஆனால் விஜய்க்கு காவேரி எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான்றது எப்போ தான் புரிய வரப்போகுது? இல்லை எப்போ தான் தெரிய வரப்போகுது? தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க எப்படி தான் காவேரியை கண்டுபிடிச்சி தன்னோட வீட்டில் இருக்கவங்கள சமாளித்து எப்போ தான் காவேரி கூட நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பித்து அவங்க அவங்களோட லைஃப்பில் செட்டில் ஆக போகிறாங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு பக்கம் நிவினுமே யமுனாவோட இந்த மாதிரியான கேவலமான எண்ணங்கள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு அவங்களோட வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இதில் அடுத்து உங்களோட கருத்துக்கள் என்ன? அடுத்து காவேரி என்னதான் முடிவெடுக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?